வணக்கம். இன்றைக்கி வந்து ஒரு ஆயிரத்தி ஐநூறு what BLDC motor தான் சர்வீஸ் பார்த்துட்ருக்கோம். அறுபது மீட்ரு ஹெட்டு சேத்துக்குள்ளே மோட்டார் மாட்டி பாருங்கள். ஆயில் கேப் ஃபுல்லாகவே சாப்பிட்டுருச்சு. மண் ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக ஒரு வருஷம் முன்னாடி போட்டு கொடுத்தது. காற்று பின்னுமே போயிடுச்சு, தண்ணி உள்ளே போயிடுச்சு. சென்டர் சாஃப்ட் மேக்னெட்டு ரிமூவ் பண்ணியாச்சு. உள்ளே இருக்கிற மேக்னெட் கட்டாக இருந்தது, அதை ரிமூவ் பண்ணியாச்சு. உள்ளே ஃபுல்லாக ப்ளோவர் போட்டு க்ளீன் பண்ணிட்டோம். கம்ப்ளீட்டாக க்ளீன் பண்ணிவிட்டு ஆயிலும் வெளியே எடுத்தாச்சு. ஃபுல்லாக ஒரு லிட்டர் ஆயிலும் வெளியே எடுத்துகிட்டு சீல்டு இப்போது வாட்டர் சீல்டு ஆயில் சீல்டு ரெண்டுமே ரீப்ளேஸ் பண்ணணும். பேரிங் நல்லா இருக்கணும், தொந்தரவு கிடையாது. மாற்றிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஆயில் புதுசாக ஒரு லிட்டர் ஃபில் பண்ணி மோட்டர் எப்படி ரொட்டேட் ஆகுதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஃபுல் சேர் மண் முந்நூற்றம்பது அடி போர்வெல் இரநூத்தம்பது அடியில் தான் நிப்பாட்டினோம். இருந்தாலும் அதுவுமே சரிஞ்சு உள்ளே வந்திருக்கு. ஒன்றும் பண்ண முடியாது. அந்த மாதிரி இருந்துச்சுன்னா ஃபிட் பண்ணி முடிச்சுட்டு எப்படி வருதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஒர்க்கிங் எப்படி ஆகுதா இல்லையான்றதை பார்க்கணும். ஏன்னா இது ரொம்ப கிரிட்டிக்கல் கண்டிஷனில் இருந்தது. மண் உள்ளே ஃபுல்லாகவே சேர் போயிட்டு இருந்தது. பார்ப்போம் எப்படி ஒர்க் ஆகுதுன்னு. டைம் இப்போது அஞ்சு நாற்பது ஆகுது. மூணு பெனல் சீரியல் பண்ணி லைன் கொடுத்துருக்கோம். எதுவுமே ஆயில் ஊற்றலை, கேப் எதுவுமே போடல, எம்டியாக தான் இருக்குது. மோட்டார் பின்னாடி பார்த்தீங்கன்னா தெரியும், மோட்டார் நல்லாவே ரொட்டேட் ஆகுது. இப்போ க்ளீன் பண்ணி போட்டதையும் ஃபுல்லாக உள்ள மண் ஸ்ட்ரக் ஆகி நின்று இந்த மோட்ரு கிளியராக ரொட்டேட் ஆகுது கிளாக் வைஸில். தொந்தரவு கிடையாது. இனிமேலுக்கு எல்லாமே ஆயில் சீல்டு வாட்டர் சீல்டு போட்டுட்டு கேப் போட்டு ஆயில் ஃபில் பண்ணிவிட்டு எப்படி தண்ணி ரொட்டேட் ஆகி தள்ளிதுன்னு பார்ப்போம். மண் பாருங்கள் எப்படி இருக்குது பம்பில் ஃபுல்லாகவே பயங்கர மண். ஓகே, முடிச்சுட்டு எப்படி இருக்கான்னு சொல்லிட்டு பார்ப்போம். மோட்டார் சர்வீஸ் முடிஞ்சது. உள்ளே தண்ணி போனதுனால தான் ஆயில் சீல்டோட கேப் வந்து டேமேஜ் ஆயிருந்ததுனால உள்ளே தண்ணி மண் எல்லாமே போயிடுச்சு. எல்லாமே கம்ப்ளீட்டாக கழட்டி க்ளீன் பண்ணியாச்சு. மதர் போர்டு புதுசு, water sealed, oil sealed, oil சீல்டோட gap எல்லாமே கம்ப்ளீட்டாக போட்டு காற்று பென்லேருந்து எல்லாமே கம்ப்ளீட்டாக மாற்றியாச்சு. தண்ணி நல்லா ப்ரெஷரில் மூணு பெனல் தான் கொடுத்துருக்கோம். நானூற்றி ஐம்பது வாட்டு டேமேஜ் பேனல், நம்ம ஷாப்போட டெஸ்டிங் பேனல் இது. அதில் இருந்து ஆறு பேனல் கொடுத்தா இன்னும் நல்லா ஃபோர்ஸாக வரும் தண்ணி. ஆயிரத்தி ஐநூறு what BLDC motor தண்ணி நல்லா பம்ப் பண்ணிக்கிட்டு இருக்குது. என்ன ஒன்றுனா சர்வீஸ்க்கு அனுப்புகிறவங்க காலையில் அனுப்புகிறாங்க, ஈவினிங்கே ரெடி ஆயிடுச்சாங்க. மோட்டார் என் கைக்கு வந்தால் தான் நான் சர்வீஸே பண்ண முடியும். கொரியர் ஆஃபீஸில் முன்ன பின்ன டிலே பண்ணுவாங்க, வண்டி வரல லோட் ஆகலைன்னு சொல்லி வெயிட் பண்ணுவாங்க. இன்றைக்கி அனுப்புனா நாளைக்கு வரும்னு அவங்களும் சொல்லிடுறாங்க. இங்கே நம்மளை இப்போ கால் பண்ணி கால் பண்ணி கேட்டுக்கிட்டு இருக்காங்க. வந்தால் உடனே சர்வீஸ் பண்ணி அனுப்ப போகிறோம், டிலே பண்ணுறது கிடையாது ஒன்று. ரெண்டாவது, வெயில் காலத்தில் போரில் தண்ணி கீழே போயிடுச்சுன்னா அதுக்கு தகுந்த ப்ரெஷரில் தான் வரும். இப்போது ஒரு முந்நூற்றம்பது அடி நானூறு அடிக்கு மோட்டார் போட்டோம்னா போடுற அன்றைக்கி ஐம்பது அடி அறுபதுல தண்ணி இருக்குது, நல்லா ப்ரெஷர் வருது. இரநூத்தம்பது அடி முந்நூறு அடிக்கு போச்சுன்னா அதுக்கு தகுந்த ப்ரெஷர் தான் வரும். பக்கமாக குதிக்கும் போது மோட்டார் ரிப்பேர் நிறைய கழட்டி அனுப்புகிறாங்க. இப்போது கேட்குறதே கிடையாது, அட்ரஸ் போட்டு விட்டுறாங்க. வந்து பார்த்தா நல்லாவே இருக்குது மோட்ரு. எப்போவுமே அழுத்தம் எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு தான் மோட்டார் போரில் ப்ரெஷர் இருக்கும். இப்போ நூறு அடியில் வர ப்ரெஷருக்கும் நானூறு ஐநூறு அடியில் வர ப்ரெஷருக்கும் பாதிக்கு பாதியே கம்மியாகும். நூறு அடியில் ஒரு மணி நேரம் பத்தாயிரம் லிட்டர் வருதுன்னா முந்நூறு நானூறுலாம் போயிட்டா நாலாயிரம் லிட்டர் ஐயாயிரம் லிட்டருக்கே பெரிய ரிஸ்க்காக தான் இருக்கும். ஏன்னா அவ்வளோ ஹைட்டுக்கு அதுவும் பம்ப் பண்ணும். அவங்க என்ன நினைக்கிறாங்க, நானூறு அடியிலையும் ஒரே லெவல் ப்ரெஷர் வரும், நூறு அடியிலையும் ஒரே லெவல், அந்த மாதிரிலாம் வராது எந்த மோட்டாருமே. நீங்கள் கரண்ட் மோட்டாராக இருந்தாலும் சரி, சோலார் மோட்டாராக இருந்தாலும் சரி, சேம் ஒரே மாதிரி தான் வேரியேஷன் இருக்கும். நீங்கள் அந்த நானூறு ஐநூறு அடிக்கு மேலே நூறு அடியில் வந்து ப்ரெஷர்னா ஏழு ஹெச்பி பத்து ஹெச்பி இந்த மாதிரி ஹெச்பி கூட்டினா இப்போ வரும். அந்த மாதிரி நார்மலாக அதே மோட்டர் வச்சுக்கிட்டுலாம் அவ்வளோ நிறைய பேர் அதுதான் இப்போ பண்ணுறாங்க. போரில் தண்ணிக்கு எங்கள் போர்லாம் தண்ணி இருக்குது, போர் வண்டி ஓட்டும் போது வடிக்க முடியாத தண்ணி, ஆனால் இப்போ நீங்கள் தண்ணி குறைஞ்சி சொல்கிறீங்க, எங்கள் இதெல்லாம் குறையாது அப்படின்ட்டாங்க. அப்படிலாம் கிடையாது. மழை பெஞ்சால் தான் தண்ணி மட்டம் மெயின்டைன் ஆகும். இருக்க இருக்க குறைஞ்சிட்டு தான் போகும். எந்த போருமே ஒரே லெவலில் ஓட வாய்ப்பு இல்லை. இதான் நூற்றில் ஒன்று ரெண்டு பார்த்தீங்கன்னா அந்த லெவல் மெயின்டைன் ஆகும் எவ்வளோ வெயில் அடித்தாலும். அதை புரிஞ்சிக்கிறதே கிடையாது. நிறைய கஸ்டமர் பார்த்தீங்கன்னா கரண்ட் மோட்டாரில் ஓட்டிகிட்ருக்கோம், தண்ணி கம்மியாக வருது, உடனே சோலார் மோட்டர் மாற்றுட்டுங்களா அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் வேஸ்ட்டு செலவு, தேவையில்லாமல். அப்படி நீங்கள் எந்த மோட்டார் போட்டாலும் தண்ணி இருந்தால் தான் மேலே வரும். மழை நீரை சேகரிக்காத வரைக்கும் ஒன்றும் பண்ணி பிரயோஜனமே கிடையாது. பூமிக்கடியில் எப்பயுமே தண்ணியெலாம் இருக்காது. மேலேருந்து போன தண்ணி ஊறினா தான் தண்ணி மேலே வரும். திரும்பவும் எதுவுமே பண்ணாமல் தண்ணி போரில் கம்மியாக வருது கம்மியாகுதுன்னு சொல்லி பிரயோஜனம் கிடையாது. ஏன்னா ரெண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டில் வந்த வறட்சியோட இந்த வருஷம் ரொம்ப அதிக வறட்சி, நல்ல வெயில் அடிச்சுக்கிட்டே இருக்குது, ட்ரை ஆகிட்டே இருக்குது. அதுக்கு தகுந்த மாதிரி தான் நம்ம பிளான் பண்ணி பண்ணணும். ஓகே, மோட்டார் நல்லா ஓடிக்கிட்டு இருக்குது. பிஎல்டிசி மோட்டார் எந்த மோட்டார் இருந்தாலும் சர்வீஸ் உண்டு. ஸ்பேர் அவைலபிள் இருந்தால் உடனே பண்ணி கொடுத்துருவோம். ஸ்பேர் கொஞ்சம் டிலே ஆச்சுன்னா கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கும். தொண்ணூத்தொம்பது சதவீதம் ஒன் டேயில் சர்வீஸ் பண்ணி கொடுக்க தான் பார்ப்போம். கொரியரில் வந்து டிலே ஆகிறதுக்கு நாங்கள் ஒன்றும் பண்ண முடியாது. நிறைய பேர் அப்படி தான் பண்ணிகிட்டு இருக்காங்க. நேற்று திருச்சியிலேருந்து ஒரு மோட்டார் போட்டு விட்டாங்க. போட்டு மூணு நாள் ஆச்சு. ஆனால் கைக்கு வந்ததே நேற்று ஈவினிங் தான் கைக்கு வந்தது. ஆனால் ஒரு மூணு நாளாக ரீச்சுடு அப்படின்னு மெசேஜ் வந்துருச்சு எனக்கு உங்கள் ஏரியாவுக்கு அப்படின்னு சொல்கிறாரு. ஆனால் வந்து பார்சல் வரவே கிடையாது. ஆனால் அவங்க அப்டேட் பண்ணி விட்டாங்க, ரீச் ஆகிடுச்சின்னு சொல்லிட்டு. ஆனால் மூணு நாள் கழிச்சு தான் என் கைக்கே கிடச்சிது. பார்சல் எங்கேயாச்சும் மிஸ் ஆகி முன்ன பின்ன வரும், அதுக்கெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது. பிஎல்டிசி எந்த மோட்டார் சர்வீஸ்னாலும் அனுப்பிடுங்க, பண்ணிக்கலாம். ஓகே, நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.